மீனராசினருக்கான புதன் பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். மீனராசினருக்கு 4ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடம் சுகஸ்தானத்திற்கும் கலஸ்தரஸ்தானத்திற்கும் உரியவர் புதன். 4, 7 இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். கலஸ்தர ஸ்தானாதிபதியான அவர் கலஸ்தர ஸ்தானத்திலேயே உச்சம் பெறுவது மிகப்பெரிய யோகம். சுபகாரியம் வீட்டில் நடைபெறும், நன்மைகள் நடைபெறும். பிள்ளைகளுக்கு நல்ல இடத்தில் வரன் அமையும். திடீரென வரன்கள் வந்து திக்கு முக்காட வைக்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். ஒரு சிலர் குடியிருக்கும் வீட்டையே விலைக்கு வாங்கலாம். அக்டோபர் 6ஆம் தேதி புதன் துலாம் ராசிக்கு செல்கிறார். புத சுக்கிர யோகம் உருவாகும். இக்காலத்தில் பொருள் வரவு திருப்திகரமாக இருக்கும். விரயங்களும் இருமடங்காகும். ஆகவே செலவுகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். ஏற்கனவே சனி பகவான் ஏழரை சனியில் விரய சனியில் 12இல் சனி வக்கரமாக இருக்கிறார். குரு பகவான் 3இல் இருக்கிறார். 3இல் குரு இருந்தால் கையில் காசு தங்காது. ராசியில் ராகு இருக்கிறார். 7ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்க வேண்டும். வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், நாடு மாற்றம் போன்றவை நிகழும் நேரம் இது. பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி சில தொகையை செலவிடுவீர்கள். முக்கிய பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். அலுவலகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருக்க வேண்டும். கெட்ட சகவாசம் கூடாது. பெண்களுக்கு வரவை காட்டிலும் செலவாகிற நேரம் என்ற கவலை வரும். சேமிப்பு கரையும் நேரம் இது. ஆக மீனராசினருக்கு சுகஸ்தானத்திற்கு அதிபதி புதன், கலஸ்தரஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் புதன். அவர் சூரியன் கேதுவுடன் சேர்ந்து இணைந்து இருப்பதால் உத்தியோகத்தை பொறுத்தவரை தாங்கள் நன்றாக உழைப்பீர்கள், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. கூட்டாளிகளிடம் சக ஊழியர்களிடம் வேலை வாங்கும் போது திறம்பட வேலை வாங்க வேண்டும். யாரையும் நம்ப வேண்டாம். பிறரை நம்பி எந்த பொறுப்பையும் நாம் கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் ஏழரை சனி, ஏழரை சனியில் யாரையும் நம்புவது தவறு. புதன் யாருக்கு பிறக்கும் போது மீனராசி ராசியிலேயே புதன் நீச்சம் அடைந்திருந்தாலோ, 6ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில் புதன் மறைந்திருந்தாலோ பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். மகாவிஷ்ணுவுக்கு துளசி மாலை சாத்துங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். நவகிரகத்தில் உள்ள புதனுக்கு சென்று தாங்கள் துளசி மாலை சாத்துங்கள். நெய் தீபம் ஏற்றுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதியாத் என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். நன்மைகள் நடந்தேறும். வாழ்க நலமுடன்.